சமூக பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளை நீக்க கல்வித்துறையில் மறைந்த மாண்புமிகு அம்மா எண்ணற்ற திட்டங்களையும் சீர்திருத்தங்களையும் மேற்கொண்டிருந்ததாக சட்டப்பேரவையில் அ இ அ தி மு க உறுப்பினர் திரு ராஜன் செல்லப்பா தெரிவித்தார். மாணாக்கர்களுக்கு விலையில்லா பொருட்கள் வழங்கியும் தொடக்க கல்வியை உறுதி செய்யவும் மறைந்த மாண்புமிகு அம்மா எண்ணற்ற திட்டங்களை செயல்படுத்தியுள்ளதாக அவர் குறிப்பிட்டார்.
அம்மா அரசு மிக தெளிவான முடிவுகள் எடுத்து மிக விரைவாக செய்து காட்டி, குறிப்பாக முதலிலே பள்ளி கல்வித்துறையிலே அற்புதமான பணியினை ஆற்றி இன்றைக்கு மக்கள் ஏற்றுக்கொள்கிற, மாணவர்கள் ஏற்றுக்கொள்கிற வழிமுறையை தொடக்கி இருக்கிறது. அனைத்து பள்ளிகளிலும் அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் ஏற்படுத்தி உறுதி செய்வது போன்ற தொடக்க கல்வியின் முக்கிய நோக்கங்களாகும். தமிழகத்தில் மட்டுமே சமூக பொருளாதார தடைகள் மற்றும் இடையூறுகளை நீக்கி குழந்தைகள் கற்றலுக்கான புதிய வாய்ப்புகளை உருவாக்கியுள்ளது. இதன் மூலம் இந்திய நாட்டிலேயே தமிழகம் மட்டுமே தொடக்க நிலையில் உண்மையாக இலவசம் மற்றும் கட்டாய கல்வி வழங்கி குழந்தைகள் தொடர்ந்து கற்கும் வண்ணம் அம்மாவின் அரசு விலையில்லா நலத்திட்டங்களை வழங்கி தொடக்க கல்வி உறுதி செய்தது.